அன்பிற்குரியவர்களே, காட்டு வழியே ஒரு மனிதன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அவனை ஒரு சிங்கம் துரத்தி வந்தது. அவன் வேகமாக ஓடிச் சென்று ஒரு உயரமான மரத்தில் ஏறினான். அந்த மரத்தின் மேல் ஒரு குரங்கு பழங்களை பறித்து தின்று கொண்டிருந்தது. அந்த குரங்கை பார்த்து தன்னை காப்பாற்றும்படி கையெடுத்து கும்பிட்டான் மனிதன். சிங்கம் கீழே நின்று கொண்டு குரங்கிடம், நீ அந்த மனிதனுக்கு அடைக்கலம் கொடுக்காதே, அவன் பொல்லாதவன், உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் விளைவிப்பான், அவனை கீழே தள்ளிவிடு, அவன் எனக்கு உணவாகட்டும் என்றது. குரங்கோ, அவன் என்னிடம் அடைக்கலம் கேட்டு தஞ்சம் புகுந்தவன், அவனை நான் காப்பாற்றுவேன் என்றது. ஆனாலும் சிங்கம் மனிதனை பற்றி பலவாறு குறை கூறி அவனை கீழே தள்ளிவிடக் கூறியது. குரங்கு மறுத்து கொண்டே இருந்தது. பின்பு அந்த மரத்தின் இனிமையான கனிகளை பறித்து அந்த மனிதனுக்கும் உண்ண கொடுத்தது. அவனுடன் அவனும் மகிழ்வுடன் உண்டான். சிறிது நேரத்தில் குரங்கு மரத்தின் கிளையில் அமர்ந்து உறங்க ஆரம்பித்தது. இதை கண்ட சிங்கம் மனிதனிடம் பேசியது. பார் மனிதனே, குரங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எப்படியும் கீழே வந்துதான் ஆக வேண்டும். எப்படியும் எனக்கு இரையாகத்தான் போகிறாய். இதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டுமெனில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. உறங்கிக் கொண்டிருக்கிற குரங்கை நீ கீழே தள்ளிவிடு. நான் குரங்கை பிடித்துக் கொள்கிறேன், உன்னை விட்டு விடுவேன் என்றது. மனிதனுக்கோ தன் உயிர் மேல் ஆசை வந்தது. எனவே தனக்கு அடைக்கலம் கொடுத்த குரங்கையே கீழே தள்ளிவிட்டான். கீழே விழுந்த குரங்கு சிங்கத்திடம் அகப்படாமல் மீண்டும் மரத்தின் மேல் ஏறியது. மனிதனுக்கோ இப்பொழுது குரங்கிடம் பயம் ஏற்பட்டது. ஆனால் குரங்கு அந்த மனிதனை பார்த்து புன்முறுவல் பூத்துவிட்டு மீண்டும் கிளையில் போய் அமர்ந்து கொண்டது. இதை கண்ட சிங்கம் மீண்டும் குரங்கிடம் பேசியது. பார் குரங்கே, உன்னிடம் பழங்களையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு உன்னையே இந்த மனிதன் கீழே தள்ளிவிட்டு விட்டான். எத்தனை கொடூரமானவன்! இவனுக்கு இன்னும் இரக்கம் காட்ட வேண்டுமா? உடனே அவனை கீழே தள்ளிவிடு என்றது. குரங்கோ, எத்தனை முறை அவன் என்னை கீழே தள்ளிவிட்டாலும் நான் அவனை தள்ளிவிடவே மாட்டேன். காரணம், அவன் என்னை தள்ளிவிட்டது அவனது குல வழக்கமாக இருக்கலாம், அல்லது அவனை வளர்த்த அவனுடைய பெற்றோர்களுடைய வளர்ப்பின் பழக்கமாக இருக்கலாம். ஆனால் அடைக்கலம் வேண்டி வந்த ஒருவருக்கு அடைக்கலம் கொடுத்த பின் அவருக்கு எதிராக செயல்படுவது எங்கள் குல வழக்கம் அல்ல என்று குரங்கு கூறிவிட்டது. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.